அப்படி அவர் தான் சூப்பர் ஸ்பெஷல்னா நேரா அவரே பெத்துக்க வேண்டியதானே? என்ன ஏன் பெத்தீங்க?
என்னப்பா பண்ணுறது, முதல்ல நீ தான் பிறந்த, அதுக்கப்புறம் தான் அவன் பிறந்தான்.
Super, very good. At least ஒத்துக்கிட்டீங்களே இப்படிதான் அப்படின்னு. அப்புறம் என்ன, நான் பொறக்காட்டி கூட பரவாயில்ல, அதானே அதுக்கு அர்த்தம். என் உடம்பு, என் உயிர், நான் சிகரெட் பிடிக்கிறேன், ஏதோ பண்ணுறேன், உங்களுக்கு என்ன கவலை?
ஏய், பார்த்து பேசு, வேற மாதிரி ஆயிரும்.
வேற மாதிரி ஆயிடும்னா? வேற மாதிரி ஆயிடும்னா என்ன ஆயிடும்? என்னை வீட்டை விட்டு வெளியே போடான்னு சொல்ல போ.
அம்மட்டும் இந்த சிறு பழ விஷயத்திலே உங்கள் குணத்தை காட்டியதற்கு நன்றி. வருகிறேன். தலைப்பிள்ளை தான் செல்லப்பிள்ளை, இளைய பிள்ளை எடுப்பார் கைப்பிள்ளை என்று காண்பித்த உங்களுடன் இனி ஒரு கணமும் இருக்க மாட்டேன்.
எங்களை விட்டு எங்கே போகிறாய்?
எனக்கென்று ஒரு உலகம், என் நாடு, என் மக்கள் என்று ஏற்படுத்திக் கொண்டு தனிமையில் இருக்க போகிறேன். முடிந்தால் என்னை எல்லாரும் அங்கு வந்து பாருங்கள்.